இந்த மிளகா, வெண்டை, கத்திரி, கரும்பு தோப்பு, அதுக்கப்புறம் வந்துட்டு தோப்பு, அந்த மாந்தோப்பு, இந்த மாதிரி எல்லா இடத்துக்கும் வந்துட்டு களை எடுக்கிறதுக்காக பயன்படுத்துவாங்க சார். இது ஒவ்வொரு விஷயம் ஒவ்வொரு இடத்துக்கும் நம்ம வந்துட்டு களை எடுத்துக்கலாம், புழுதி எடுத்துக்கலாம், அது ரெண்டுத்துக்குமே அது உதவும் சார். சின்ன டிப்பர் மாதிரி யூஸ் பண்ணி மண்ணை கொஞ்சமான மண்ணை வந்து வேற இடத்துக்கு மாற்றணும் அப்படின்னும் போது டிப்பராகவும் யூஸ் பண்ணிக்கலாம் சார். அது மட்டும் இல்லாமல் தண்ணி அங்கே ஒரு இடத்த தேங்கி இருக்கு, அந்த தண்ணியை வந்து வெளியில எடுத்து விடணும் அப்படின்னும் போது அதுக்கான செட்டும் நம்ம இதில் அட்டாச் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி வந்துட்டு நாற்பது அட்டாச்மெண்ட்டும் இருக்கு.
ஓகேங்க சார். இந்த மாதிரி நாற்பது வகையான இது இருக்குது
ஆமாம், நாற்பது வகையும் இதில் இருக்கு. நம்ம ஃப்ரீயாக கொடுக்கறது என்ன இதுன்னு பார்க்கும்போதுட்டு நம்ம பிளேட் செட்டு கொடுக்குறோம் சார். முப்பத்தி ரெண்டு பிளேடு உள்ள ஒரு பாக்ஸ், அது அடிஷ்னல் இல்லாமல் நாலு அடி வந்து பிளேட் செட்டு அப்படியே வந்துடும் சார். அது இல்லாமல் நீங்கள் பாத்தி கட்டுறதுக்கு அந்த மாதிரி வந்து மண் அணைக்கிறதுக்கு வந்து ரெஜர் வந்துட்டு உங்களுக்கு இன்க்ளூடடாக அதிலே வந்துடும்.
சார். வணக்கம் சார், நல்லா இருக்கீங்களா சார்?
வணக்கம் சார், நல்லா இருக்கேன் சார்.
நம்ம உழவின்றி உணவில்லை யூடியூப் சேனல் நேயர்களுக்கு உங்களை அறிமுகப்படுத்துங்க சார்.
எல்லாருக்கும் வணக்கம். நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா நம்ம கோகுல் அக்ரிடெக் செஞ்சி பிரான்ச்சு. நம்ம வந்துட்டு செஞ்சிக்கோட்டைக்கு பக்கத்தில் நம்ம ஊரணை தாங்கல்ன்ற ஊரில் வந்துட்டு நம்ம கடை அமைஞ்சிருக்கு.
ஓகேங்க சார். இப்போ இது இதான் மெயின் பிரான்ச்சுங்களா சார்?
இது secondary main branch sir. Main branch வந்து திருவண்ணாமலை.
ஓகே
அடுத்து பெரிய கடை அப்படின்னும் போது நம்ம செஞ்சி பிரான்ச்சு சார்.
ஓகேங்க சார். எங்கெல்லாம் உங்கள் பிரான்ச்சஸ் இருக்குது சார் தமிழ்நாட்டில்?
நம்மளது வந்து வட தமிழ்நாடு அப்படின்னு சொல்லிக்கலாம் சார். ஏன்னா பத்து மாவட்டத்தில் பதினெட்டு கிளைகளோடு நம்ம கோகுல் அக்ரிடெக் இயங்கி வருகிறது சார்.
ஓகேங்க சார். இப்போ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மே மாதத்தில் இருக்கோம். நீங்கள் வந்து இந்த மாதத்தில் வந்து நிறைய ஆஃபர் போயிட்டுருக்குன்னு சொன்னீங்க.
ஆமாம் சார், கோடைக்கால ஆஃபர்ன்றதுனால விவசாயிங்களுக்கு இந்த தண்ணி பஞ்சம் அந்த மாதிரி ஒரு சிலது இருக்கும். அதே போல் வெயில் டைமில் ஆள் கிடைக்காம நிறைய பேர் தவிச்சிட்டு இருப்பாங்க. அதனால நம்ம வந்துட்டு ஒரு ஆஃபர் ப்ரைஸாக வந்துட்டு காம்ப்ளிமெண்ட்டோட கஸ்டமருக்கு வந்துட்டு நம்ம ஆஃபர்லாம் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அதுதான்
சரிங்க சார். அது என்னென்னு போயிட்டு பார்க்கலாங்களா?
கண்டிப்பாக சார்.
ஓகே
இல்லை சார், நம்ம ஆஃபர் அப்படின்னு போச்சுனாலே ஏசி, டிவி, வாஷிங் மிஷின் இந்த மாதிரி ஹோம்மேடாக இருக்கிற எல்லா பிராண்டுக்கும் தான் எல்லாருமே நினைப்பாங்க. ஆனால் நம்ம விவசாயிகளுக்காக ஆஃபர் கொடுக்குறோம். அதுதான் நம்ம Sakthi power weeder. Sakthi power weeder நம்ம வந்துட்டு ஆல்ரெடி எப்பயுமே சொல்கிற மாதிரி தான். ஒவ்வொரு வந்துட்டு அந்த இந்த மிஷின் வந்து மார்க்கெட்டில் நிறைய கிடைக்கலாம், ஒவ்வொருத்தரும் கம்மியாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம சக்தி power weeder என்னன்னா எல்லாரும் சொல்கிறத மாதிரி வந்துட்டு ப்ராடக்ட் குவாலிட்டியை குறைச்சி அதுலேருந்து நம்ம சொல்கிறது கிடையாது. என்ன குவாலிட்டியோ அந்த குவாலிட்டியை நம்ம கொடுத்துட்ருக்கோம்.
ஓகேங்க சார். இப்போ பவர் வீடர்னு எடுத்துட்டாலே விவசாயிகளுக்கு ஒரு முக்கியத்துவமாக இயங்கிட்டு வருது.
ம்
இப்போ இந்த power weeder வந்து நிறைய கம்பெனிஸ் வந்து பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ உங்ககிட்ட வாங்கினா உங்ககிட்ட என்ன ஸ்பெஷல் சார்?
ஓகே சரி, இது என்ன ஸ்பெஷல்னா இது எங்களோட நேம்லேயே வரும் சார். இந்த power weeder வந்து எங்கள் பிராண்ட்லேயே வருது. அது மட்டும் இல்லாமல் இதுக்கான ஸ்பேர்ல இருந்து மெக்கானிக் வரைக்குமே எல்லாமே நம்மகிட்டயே இருக்குது. நீங்கள் வந்துட்டு ஸ்பேருக்காக அலையணும், மிஷின் வந்துட்டு ஒரு இடத்த வாங்கிடுவீங்க, வாங்கிட்டு மெக்கானிக் இல்லாமல் அலைய அலையிற மாதிரி இருக்கும். இல்லை ஸ்பேர் கிடைக்கலன்னு ஸ்பேருக்காக நீங்கள் அலையிற மாதிரி இருக்கும். அந்த மாதிரிலாம் எதுவுமே இருக்காது. இது நம்ம சொந்த தயாரிப்பு. நம்ம சொந்த தயாரிப்பு அப்படின்னு இருக்கும்போதுட்டு நம்ம சொந்த தயாரிப்பு அப்படின்னாலே நம்ம அதுக்கான எஃபர்ட் வந்து ஃபுல்லாகவே அதில் போடுவோம். எவ்வளோ குவாலிட்டியாக நம்ம தர முடியும், என்ன தரமான பட்ஜெட்டில் நம்ம கொடுக்க முடியும், அந்த பட்ஜெட் வைஸ் நம்ம எல்லாமே வந்து பண்ணி கொடுத்துட்ருக்கோங்க. இது வந்துட்டு ஒரு வருஷம் வாரண்டியோட இது பண்ணுறோம். மார்க்கெட்டில் வந்து கம்மியாக கிடைக்கு அந்த மாதிரி வந்துட்டு ஆயிரம் பேர் சொல்லுவாங்க. அந்த ஒவ்வொரு இதுவும் வந்துட்டு அவங்களோட குவாலிட்டியை நம்ம செக் பண்ணி பார்க்கணும். அவங்க குவாலிட்டி வந்துட்டு எப்படி இருக்கு, அவங்க வந்துட்டு ஏழு ஹெச்பியில் தான் தராங்களா, இல்லை இன்ஜினில் குவாலிட்டி மாற்றிருக்காங்களா, இல்லை கியர் பாக்ஸில் மாற்றிருக்காங்களா, இல்லை வேற ஏதாச்சும் ப்ராடக்ட் வெயிட்டில் குறைச்சிருக்காங்களா, இந்த மாதிரி ஆயிரம் விஷயம் வந்துட்டு அதில் என்னென்ன குறைக்க முடியுமோ அதை குறைச்சி அந்த விலையையும் குறைச்சி கொடுப்பாங்க. நம்ம கிட்ட அந்த மாதிரிலாம் இருக்காது. நம்ம கிட்ட வந்துட்டு
ஓகேங்க ஓகேங்க சார். இப்போ நீங்கள் வந்து ஆஃபர்னு சொல்லி சொல்லியிருந்தீங்க.
ஓகே,
இப்போ இந்த தரமான power weeder வந்து எவ்வளோக்கு தரீங்க, என்ன ஆஃபர் சார்?
நம்ம வந்து இப்போ கோடைக்கால ஆஃபராக விவசாயிங்களுக்கு கொடுக்கறது வந்து பெட்ரோல் வண்டி வந்து முப்பத்தி ஐயாயிரம் ரூபாய்க்கு கொடுக்குறோம். பிளேட் செட்டை நம்ம ஃப்ரீயாக கொடுக்கறது என்ன இதுன்னு பார்க்கும்போதுட்டு நம்ம பிளேட் செட்டு கொடுக்குறோம் சார். முப்பத்தி ரெண்டு பிளேடு உள்ள ஒரு பாக்ஸ், அது அடிஷ்னல் இல்லாமல் நாலு அடி வந்து பிளேட் செட்டு அப்படியே வந்துடும் சார். அது இல்லாமல் நீங்கள் பாத்தி கட்டுறதுக்கு அந்த மாதிரி வந்து மண் அணைக்கிறதுக்கு வந்து ரெஜர் வந்துட்டு உங்களுக்கு இன்க்ளூடடாக அதிலே வந்துடும். சரிங்களா? அடுத்து வந்துட்டு நம்ம பெட் டீசல் வண்டி இன்ஜின் மட்டும் மாறும், டீசல் இன்ஜினாக மாறும். சேம் ஸ்பெசிஃபிகேஷன் அந்த இதில் வந்துட்டு என்னென்ன பிளேட் செட்டு அப்படின்ட்டு முப்பத்தி ரெண்டு பிளேடும் ரெஜரும் வந்துட்டு இன்க்ளூடடாக இது கொடுத்துட்றோம் சார்.
ஓகேங்க சார். இப்போ ஆக்சுவலாக விவசாயிகள் வந்து இந்த power weeder வந்து எது எதுக்கெலாம் வந்து பயன்படுத்தலாம் சார்?
சார் நம்ம தோட்ட பயிர்னு பார்க்கும்போதுட்டு இந்த மிளகா, வெண்டை, கத்திரி, கரும்பு தோப்பு, அதுக்கப்புறம் வந்துட்டு தோப்பு, அந்த மாந்தோப்பு, இந்த மாதிரி எல்லா இடத்துக்கும் வந்துட்டு களை எடுக்கிறதுக்காக பயன்படுத்துவாங்க சார். இது ஒவ்வொரு விஷயம் ஒவ்வொரு இடத்துக்கும் நம்ம வந்துட்டு களை எடுத்துக்கலாம், புழுதி எடுத்துக்கலாம், அது ரெண்டுத்துக்குமே அது உதவும் சார்.
ஓகேங்க சார். இப்போ களைக்கு மட்டும்தான் இது பயன்படுமா
இல்லை சார், களை எடுத்துக்கலாம், நம்ம பாத்தி கட்டிக்கலாம், கால்வா மடிச்சுக்கலாம், மண் அணைக்கிறதுன்னு சொல்றது. அது மட்டும் இல்லாமல் எக்ஸ்ட்ரா ஃபியூச்சர்ஸாக வந்துட்டு நம்ம அந்த மருந்து அடிக்கிற மிஷின்ல இருந்து ஒவ்வொரு தண்ணி இறைக்கிற சின்ன மிஷின் வரைக்கும் எல்லாமே வந்து அட்டாச்சபிளாக நம்ம போட்டுக்கலாம். அது நமக்கு தேவை அப்படின்ற பட்சத்தில் நம்ம அட்டாச்மெண்ட்டை சேர்த்துக்கலாம் சார்.
சார்? இப்போ இதில் அட்டாச்மெண்ட் எத்தனை விதமான அட்டாச்மெண்ட் இருக்குது?
இப்போ சார் இதில் ஃபார்ட்டி ப்ளஸ் அட்டாச்மெண்ட் இருக்குது சார். இதை வந்துட்டு எல்லாருமே நினச்சிட்டு இருக்காங்க வந்துட்டு இது களை எடுக்கிறதுக்கு மட்டும்தான், இல்லைன்னா கால்வா மடிக்கிறதுக்கு மட்டும்தான் அப்படின்னு நினச்சிட்டு இருக்காங்க. ஆனால் அப்படி கிடையாது. இது வந்துட்டு களை எடுக்கிறது இல்லாமல் புழுதி எடுத்துக்கலாம். புழுதி எடுத்துட்டு நம்ம சின்ன சேடை வரைக்கும், நம்ம நாத்தாங்கல் விட்டுற அந்த சேடை வரைக்கும் இதில் யூஸ் பண்ணிக்கலாம். அது இல்லாமல் மருந்து அடிக்கிற அந்த ஸ்ப்ரேயர், அந்த ஸ்ப்ரேயர் அட்டாச்மெண்ட்டாக நம்ம வச்சு அதையும் யூஸ் பண்ணிக்கலாம். சின்ன டிப்பர் மாதிரி யூஸ் பண்ணி மண்ணை கொஞ்சமான மண்ணை வந்து வேற இடத்துக்கு மாற்றணும் அப்படின்னும் போது டிப்பராகவும் யூஸ் பண்ணிக்கலாம் சார். அது மட்டும் இல்லாமல் தண்ணி அங்கே ஒரு இடத்த தேங்கி இருக்கு, அந்த தண்ணியை வந்து வெளியில எடுத்து விடணும் அப்படின்னும் போது அதுக்கான செட்டும் நம்ம இதில் அட்டாச் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி வந்துட்டு நாற்பது அட்டாச்மெண்ட்டும் இருக்கு.
ஓகேங்க சார். இந்த மாதிரி நாற்பது வகையான இது இருக்குது சார்.
ஆமாம், நாற்பது வகையும் இதில் இருக்கு
இப்போது இந்த மிஷினை எப்படி பயன்படுத்துதுன்னு சொல்கிறீங்களா?
சார். நம்ம மிஷின் வந்துட்டு நம்ம இங்கே டெமோவே கொடுத்து கொடுத்து சொல்லிடுவோம் சார். இதில் என்னன்னா இன்ஜின் ஆயில் வந்து எட்நூற்றம்பது எம்எல்லும், கியர் ஆயில் வந்துட்டு ஒரு லிட்டர் இரநூறு எம்எல்லும் வந்துட்டு இது பண்ணுவோம் சார். பெட்ரோல் வந்துட்டு நீங்கள் ஒரு மோ பெட்ரோல் வந்துட்டு நீங்கள் வந்து லிட்டர் கணக்கில் வச்சுக்கணும். நீங்கள் முப்பது லிட்டர் போட்ட பிறகு நீங்கள் வந்துட்டு அடுத்த ஒரு ஃபர்ஸ்ட் சர்வீஸ் அந்த மாதிரி பண்ணுற மாதிரி இருக்கும். இப்போ நம்ம வண்டியை வந்து ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு இங்கவே முன்னாடியே வந்துட்டு ரோப் இருக்கும். நீங்கள் இதை வச்சு நீங்கள் ஸ்டார்ட் பண்ணிக்கலாம் சார். அடுத்து வந்துட்டு நீங்கள் பார்க்கும்போது நம்ம ரெண்டு டுவெல் கியரில் வரும். இது வந்துட்டு ஃப்ரண்ட்டு பேக்கு அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு கே ஒன்று ரெண்டுன்னு சொல்லிட்டு ரெண்டு கியர் இருக்குது சார். இது வந்து ஆக்சிலேட்டர் சார். ஆக்சிலேட்டர் நம்ம மண்ணுக்கு எவ்வளோ வேகம் வேணும் அப்படின்ற வரைக்கும் நம்ம இதை அட்ஜஸ்டபுளாக நம்ம வச்சுக்கலாம். சரிங்களா? சப்போஸ் எனக்கு ரிவர்ஸ் வேணும் அப்படின்னும் போதுட்டு கிளச்சு பிடிச்சிட்டு நியூட்ரலில் வச்சுட்டு கிளச்சு பிடிச்சி நம்ம ரிவர்ஸ் கியர் பண்ணோம்னா ரிவர்ஸ் வந்துடும் ஆட்டோமேட்டிக்காக. நீங்கள் அதே போல் வந்துட்டு இங்கே ரோட்டுக்கு வந்துட்டு உங்களுக்கு டயரில் இருக்கிறது ரன் ஆகிறது ஈஸியாக இருக்கும். ஆனால் நீங்கள் வயலுக்கு அப்படின்னு போகும்போது டயரை கழட்டிட்டு நீங்கள் வந்துட்டு ரோட்டரியை ஃபிக்ஸ் பண்ணிக்க வேண்டியிருக்கும் சார். இது வந்துட்டு நம்ம நிறைய கஸ்டமருக்கு கொடுத்துருக்கோம், அவங்களும் யூஸ் பண்ணி பார்த்துருக்காங்க. எல்லாருக்குமே வந்துட்டு அது எப்படி ரன் பண்ணணும், எவ்வளோ ஈஸியாக இருக்குது அப்படின்ற ஃபீட்பேக் நமக்கு ஆல்ரெடி கொடுத்துருக்காங்க. உங்களுக்கும் கமெண்ட்ல கொடுப்பாங்க. உங்களுக்கு வேறு ஏதாச்சும் டவுட் இருந்துச்சுன்னா நீங்கள் இதுலேயே இருந்தே கேட்கலாம் சார்.
ஓகேங்க சார். இப்போ இந்த மிஷின் வாங்குறதுனா எப்படி வாங்குறது சார்?
சார் நீங்கள் வாங்கணும்னா நம்ம பிரான்ச்சை மொத்தம் பத்து மாவட்டத்தில் இருக்குது சார் நம்ம கிளைகள். அதில் பதினெட்டு கிளைகள் இருக்குது சார். உங்களுக்கு நியர்பை எந்தெந்த கிளைகள் இருக்கோ அந்த கிளையில நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம் சார்.
ஓகேங்க சார். இப்போ இது இந்த மே மாதத்துக்கு மட்டும்தான் இந்த ஆஃபரா?
ஆமாம் சார், தொழிலாளர் தினத்தை முன்னிட்டு இந்த ஆஃபர் வந்து கொண்டு வந்தது. மே மாதம் முழுக்க இந்த ஆஃபர் இருக்குது சார்.
ஓகேங்க சார்.
நம்ம இது வந்துட்டு ஒவ்வொருத்தரும் வந்துட்டு அவங்க கையில் எவ்வளோ பணம் இருக்குது அப்படின்றத வந்து இது பண்ணுறது, அவங்க கிட்ட ஒருவேளை ஆயிரம் ரெண்டாயிரம் அந்த மாதிரி இருக்கலாம். அந்த மாதிரி ஆட்களுக்கும் வந்து நம்ம இஎம்ஐல பண்ணி தரலாம் சார். இஎம்ஐல நம்ம மூணு ஃபினான்ஸ் பண்ணிட்டு இருக்கோம், டிவிஎஸ், பஜாஜ், ஸ்ரீராம். இந்த மூணுத்துல அவங்களுக்கு எலிஜிபிளுக்கு ஏற்ற மாதிரி நம்ம பண்ணி கொடுத்துடலாம். நம்ம என்னன்னா நம்ம அடித்தட்டு மக்களுக்காக இந்த மாதிரி ஆஃபர்ஸ்லாம் கொண்டு வந்துட்டு இருக்கோம். அவங்க வந்து பால் கறப்பாங்க, அவங்க பசுமாடு வச்சுட்டு பால் கறப்பாங்க. அந்த அமௌண்ட்டை வந்து அவங்க இஎம்ஐ கட்டுறதுக்காக அது பயன்படும். அப்படி இருக்கும்போது மாசம் மாசம் அதை கட்டி அந்த டியூவை முடிச்சிடுவாங்க. ஸோ அந்த மாதிரி ஆட்களுக்கும் அந்த மாதிரி அடித்தட்டு மக்களுக்கும் சேர்ந்து தான் நம்ம இந்த ஆஃபரை கொடுத்துட்டு இருக்கோம் சார்.